என்னன்பான இனிய உறவு இல்லைங்க. பாண்டியன் ஸ்டோரில் வந்து திருந்தாத ஜென்மம் அப்படின்னா சுகன்யா விட செந்தில் மேலே தாங்க கோவமாக வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா செந்தில் திருந்தணும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஆமாங்க, எதுக்கு எடுத்தாலும் இந்த நல்ல பிள்ளையா இருக்குது நம்ம மீனா. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா காசை ஏண்டி கொடுக்குற அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக போயிடுவோங்கிறாரு. மாமனார்ட்ட போய் தூது பண்ணுறாரு, நம்ம தனியாக தான் இருக்கணும். என்னங்க இவ்வளோ ஒரு செல்ஃபிஸ்டாக சுயநலவாதியாக இருக்கிறாரு. ஆனால் மீனா அசைஞ்சு கொடுக்கலங்க. நான் இருந்தப்பெல்லாம் இருந்து வளர்ந்தப்ப 25 வருஷம் நான் யாருமே இல்லாத ஆதரவு இல்லாமல் இருந்தேன், இனிமேல் அப்படி இருக்க மாட்டேன்னு அந்த பொண்ணு என்னமோ ஸ்ட்ரிக்டாக தாங்க சொல்லிடுது. ஆனால் கதிர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆசைப்படுறதானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறாங்க. ஏன்னா ராஜியை விட்டுட்டு அவங்களால இருக்க முடியாது இல்லையா. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பழனிக்கு எப்படியாவது தனியாக தொழில் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல சுகன்யா மும்முரமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வேக வேகமாக கோச்சிட்டு வந்துடுதுங்க. வீட்டுக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அன்னைங்கெல்லாம் அப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க குழந்தை மாருங்க. போயிட்டு அங்கே போயிட்டு இந்த மாதிரி அங்கே வந்து எல்லாம் பாண்டியன் நல்லா தான் பண்ணுறாரு, எல்லாத்துக்கும் 10 10 லட்சம் கொடுத்துருக்காரு. ஆனால் ஏன் புருஷனை மட்டும்தான் கண்டுக்கவே இல்லை, ஒரு வேலைக்காரனை விட மட்டமாக நடத்துகிறாங்க. உனக்கு புரியுது சோனியா. உடனே இங்கே குமாரப்பா இருந்துட்டு இப்படி பீத்துறாருங்க. எல்லாத்துக்கும் எனக்கு தெரியுது, உனக்கு தெரியுது, வேற யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. என் தம்பி அங்கே கஷ்டப்பட்டுட்டு மூட்டை தூக்கிட்டு இருக்கான் அப்படி இப்படின்னு பேத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா மாமா எங்கள் வீட்டுக்காரருக்கு நீங்கள் ஏதாவது சொந்தமாக தொழில் வச்சு கொடுக்க கூடாதா அப்படிங்கிறாங்க. நான் வச்சு கொடுக்குறேம்மா, அவனை நீ கூட்டிட்டு வந்துரு, அவன் வந்துட்டா நானா வச்சு கொடுக்க மாட்டேங்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா மாமா, கண்டிப்பாக நான் கூட்டிட்டு வந்துடுறேன், அவருக்கு வச்சு கொடுப்பீங்களா? கண்டிப்பாக, அவன் எங்கே அடிச்சா எப்படி அவன் பாண்டியன் நோவானோ அந்த அளவுக்கு நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சோனியாவுக்கு சந்தோஷம் தாங்கலை, அங்கே இருந்துட்டு வேகமாக வருது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கும் சரவணனுக்கும் வாக்குவாதம் வந்துட்டே இருக்குதுங்க. ஏன் மாமா அப்படி பண்ணுறீங்க, ஏன் மாமா அப்படி பண்ணுறீங்க, இனிமேல் எங்கள் அப்பா பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டார் அப்படி இப்படிங்குது. அடுத்து எல்லாரும் தூங்கையில தானங்க எல்லாம் தலையில மந்திரம் ஓதுங்க. ஒரு சிலருங்க பார்க்குறாங்க, பழனிட்டு போயிட்டு முணுமுணுத்துட்டு இருக்காங்க. என்ன சோனியா என்ன ஓவரா பேசிகிட்டு இருக்க, ஒரு மாதிரியா முணுமுணுக்கிற அப்படிங்கல. ஆமாம் நான் தான் முணுமுணுக்கிறேன், என்ன பண்ணுறது, என் சொந்த கதை சோக கதை, எப்போ பாரு இந்த வீட்டில் அடிமையாகவே இருக்கணுமா அப்படிங்கிறாங்க. உன்னை யார் அடிமையாக நடத்துனது, நீ ராணி மாதிரி தானே இருக்கிற, நல்லா வேலை வேலைக்கு கொட்டிக்கிற, எல்லா வேலையும் எங்கள் அக்கா தானே சமைக்குது, எல்லாம் பார்க்குறது எல்லாமே எங்கள் அக்கா தானே, உனக்கு என்ன அப்படிங்கிறாங்க. இந்த வேலையை பார்த்துட்டு 3 வேளை சோறு கொட்டிக்கிட்டா போதுமா, வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேணாமா, நாளைக்கே நமக்கு புள்ள குட்டி வந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணணும், உனக்கு என்ன பிரச்சனை? நமக்கு தனியாக கடை வைக்கணும், அதுதான் எனக்கு ஆசை அப்படிங்கிறாங்க. ஏய் கடை வைக்கணும்னா காசு பணம் வேணும், இப்போ எப்படி முடியும், கொஞ்ச நாள் போகட்டும் அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நாள் போனால் மட்டும் உங்களுக்கு காசு எங்கேருந்து வரும், எங்கே புதையல் வரப்போதா இல்லை வானத்துலேருந்து கொட்ட போதா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு மாமா அதெல்லாம் செய்வாருடி. ஆமாம் ஆமாம், உங்கள் தம்பிகள் உங்கள் அக்கா பிள்ளைங்களுக்கே அவர் வந்து கடை மாதிரி தான் கொடுத்துருக்காரு, அப்படி இருக்கையில உங்களுக்கு மட்டும் எப்படி கொடுப்பாரு அப்படி இப்படின்னு சொல்லுது. என்ன நீ பேசுகிற பார்த்தா ஏதோ முடிவு பண்ணிட்டு வந்திருக்க மாதிரில இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாம் முடிவு பண்ணிட்டு தான் வந்திருக்கேன், உங்கள் அண்ணன் சொல்லிட்டாரு உங்களுக்கு தனியாகவே பிஸ்னஸ் பண்ணி தரப்போறாராம் அப்படிங்கிறாங்க.
யார் கேட்டால் இந்த பிஸ்னஸ்லாம் அவங்ககிட்ட இருந்து 10 பைசா கூட வேணான்னு தான் நான் 30 வருஷமாக இங்கே வந்து கிடக்குறேன். அப்படி இருக்கையில் நான் ஏன் அங்கேருந்து இங்கே வரணும், இங்கேருந்து அங்கே போகணும், நான் வரவே முடியாது சுகன்யா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வந்துருங்கங்க, நம்ம தனியாக சொந்தமாக தொழில் தொடங்கலாம், நம்மளும் கெத்தா அப்படி ஒரு கம்பீரமாக இருக்கலாம்ல, இந்த வீட்டில் ஏங்க அடிமையாக இருக்கணும், நம்ம தனியாக போங்க ப்ளீஸுங்கன்னு கெஞ்சுறாங்க. இங்கே பாரு சோனியா, இந்த தனியாங்கிற பேச்சுக்கே வேலையே இல்லை. நான் என் உயிர் இருக்கிற வரைக்கும் எங்கள் அக்கா கையால் தான் சாப்பிடுவேன், எங்கள் மாமா திட்ட வாங்கிக்கிட்டு தான் தூங்குவேன், அவங்க 2 பேரோட தான் நான் கடைசி வரையும் இருப்பேன் அப்படின்னு அடிச்சு சொல்லிடுறாங்க. இதுதான் உங்கள் முடிவா? ஆமாம் அப்படிங்கிறாரு. அப்போ ஏன் என் கழுத்தில் தாலி கட்டினீங்க அப்படிங்கிறாங்க. நான் ஏய் என்ன சோனியா, நான் எங்கே உங்கள் கழுத்தில் வந்து தாலி கட்டினா என்ன இப்படி சொல்கிறீங்க? ஏ நான் எங்கடி உன்னை தேடி பிடிச்சி வந்தேன், உன் கொழுந்த நாறு என் அண்ணன் தானே உன்னை கூப்பிட்டு வந்தாரு, அவர் ஏதோ சொன்னாங்கங்கிறக்காண்டி தாலி கட்டினேன், மற்றபடி நான் உன்னை வச்சு அப்படி பண்ணிக்கிறேன், ராணி மாதிரி பண்ணுறேன், அப்படி இப்படின்னு நான் ஒன்றும் பெருமை பீத்திக்கலாம் உன்னை தாலி கட்டலை, அதுக்காண்டி உன்னை நல்லா வச்சுக்கணும் வச்சுக்க கூடாது அப்படின்னா நான் நினைக்கல, நல்லபடியாக எங்கள் வீட்டாளுங்களும் பார்த்துக்குவாங்க, நானும் உன்னை பார்த்துக்குவேன், அன்பு தான் சுகன்யா முக்கியம், நீ பாட்டுக்கு அண்ணங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு ஏதாவது நடந்துக்கிட்டு இருக்காத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க. அப்போ உங்கள் அண்ணன் சொன்னது பொய்யா, அண்ணன் சொன்னது பொய்யா இல்லைன்னா அங்கே போய் கேட்டுக்க, ஏன்ட்டே வந்து கேட்குற, வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளு அப்படின்னு தலானியும் போர்வை எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு நம்ம இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு மாடிக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா தங்கமயில்கிட்ட சண்டை போட்டுட்டு அவரும் பாய்தலான்னு எடுத்துட்டு மாடிக்கு போறாரு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா செந்திலுக்கு கோவம் வந்துடுது. ச்சே இவ தனி கொடுத்தன வரவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு அவரும் பாய்தலான்னு எடுத்துட்டு மாடிக்கு போயிடுறாங்க. எல்லாருமே போயிடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா போகாத ஒரே ஒரு ஜீவன் யாருன்னு பார்த்தா அது நம்ம தலைவன் தலைவி கதிரும் ராஜியும் தாங்க. அவங்களுக்குள்ள சண்டைங்கிறது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அழகாக போய் தூங்க போகிறாங்க. ஆனால் நமக்கு ஒரு பயம் வரும், ஐயோ 4 பேரும் சேர்ந்து போய் தானே படுப்பாங்க சண்டைன்னு வந்தா, இங்கே ராஜியும் கதிரும் பிரிஞ்சு அவங்க மட்டும் தனியாக போயிடுவாங்களோ அப்படின்னு தானங்க நினைக்க தோணுது. ஆனால் அவங்க மட்டும் பிரியவே இல்லை. ஆனால் இங்கே சுகன்யா மட்டும் செம்ம கோவத்தோடு இருக்கிறாங்க. இதை எப்படி நாளைக்கு போய் சொல்லணும், மாமா கிட்ட சொல்லி எப்படியாவது இவர் மனசை மாற்ற பார்க்கணும். அவங்க தான் சொல்லிட்டாங்களே, உன் சாமர்த்தியம் உன் புருஷனை தனியாக கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டாரு, இனிமேல் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா மண்டையை போட்டு பிச்சுக்குது. இவரை நம்பி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு புலம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.